அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று இருபது ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத் தீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் ராதகி பவிஷ்ய பச்சி ஸ்ரீ சுதன்ய சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ராதகி பவிஷ்ய பச்சி ஸ்ரீ சுதன்ய சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாககீர்ஷண்ட பச்சிமா அசலமேரு ஹைராவதேற்ற பவிஷியலீ சுமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சிமா அசலமேரு ஹைராவக்ஷ் பல ஸ்ரீ சுதன்யா தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ரிம் தாககீர்ஷண்ட பச்சி பவிஷ்ய ஹைராவதவிஷியகால ஸ்ரீ சுதன்ய சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நம ஓம் ரீம் பவிஷ்ய ஸ்ரீ சுதன்ய சுவாமி தீர்த்தங்கர சுதன்யஸ்வமீ தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி ஸ்ரீ சுதன்ய சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட ஸ்ரீ சுதன்ய சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ಓಂ ರೀಮಾಧೀಶ ಪಶ್ಚಿಮ ಆಸಲಮೇರು ಹೈರಬದಕ್ಷೇತ್ರ ಭವಿಷ್ಯಕಾಳ ಶ್ರೀಸುಧನ್ಯಸ್ವಾಮಿ ತೀರ್ಥಂಗರ ಪರಮಜನ ದೇವಾಯ ನಮೋ ನಮಗ